நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் ஜோதிட தொடர்பான நிறைய வீடியோகளை பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் களத்திர தோஷத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த வரிசையில் சூரியன் தரக்கூடிய தோஷம், ராகு தரக்கூடிய தோஷம், சனி தரக்கூடிய தோஷத்தில் அதுக்கடுத்து செவ்வாய் தரக்கூடிய தோஷத்தை பற்றி விரிவாக போன பதிவில் பார்த்தோம். செவ்வாய் தோஷம் என்பது என்ன, அதற்கு தொடர்பான விதிகள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத விரிவாக பார்த்துட்டோம். இந்த பதிவில் செவ்வாய் தோஷம் தரக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் மற்ற கிரகங்களோடு இணையும் பொழுது எவ்வாறு செவ்வாய் தனது குணத்தை மாற்றிக்கொள்வார் அப்படிங்கிறத பத்தி எளிமையாக புரிந்து கொள்ளும்படி ஒரு விளக்கத்தை நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனித்து இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத விரிவாக பார்த்தோம். ஆனா அசுப கிரகங்களாகிய சனி, ராகு, கேதுவோடு இணையும் பொழுது இன்னமும் கூடுதலான கெடுதல்களை செவ்வாய் தருவார். சனியோடையும் ராகுவோடையும் சேரும் பொழுது அதிக கெடுதல்களை தரக்கூடிய செவ்வாய் கேதுவோடு சேரும் பொழுது மட்டும் சற்று மட்டுப்பட்டு அடக்கி வாசிக்கக்கூடிய நிலையில் செவ்வாய் இருப்பார். ஆனாலும் கூட கேதுவோடு சேரும் பொழுது நல்லது செஞ்சிருவார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சற்று அடக்கி வாசிப்பார், அவ்வளவே. ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கு ராகு, கேது, சனி மூவருமே பகை கிரகங்கள் ஆவார்கள். சனி கேதுவோடு இணையும் பொழுது அவரது சனியுடைய தீய குணங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு அது வேறு ஒரு நேரத்துல வெளிப்படும். இதை எளிதாக புரிந்து கொள்வது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பாம்பு என்று அழைக்கப்படக்கூடிய கேது கருநீல கிரகமான சனியும் இணையும் பொழுது, அதாவது சிகப்பு நிறத்தை குறிக்கக்கூடிய லைட் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நீல நிறத்துல இருக்கக்கூடிய சனியும் இணையும் பொழுது அங்க மெஜெண்டா எனக்கூடிய என்று அழைக்கப்படக்கூடிய வைலட் நிறம் தோன்றும். இதுவே சனியின் குணங்கள் மாறுபாடு அடைகின்றது என்பதற்கு நல்ல சிறந்த உதாரணமாகும். இதை கலரை வச்சு நம்மால ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணி ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். சனி கேதுவோடு இணையும் பொழுது எவ்வாறு சனியின் குணங்கள் திருத்தப்படும், சனியின் குணங்கள் சரி செய்யப்படும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். ஆக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சனியும் இணையும் பொழுது சனியினுடைய நீல நிறம் சரி செய்யப்பட்டு அங்க வயலட் நிறமாக தோன்றும். ஆக சனியும் கேதுவும் ஒரு பாவகத்தில் நிற்கின்றார்கள் என்றால் அங்க நீல நிறம் மட்டுப்பட்டு வயலட் நிறம் தோன்றக்கூடிய அமைப்புகளை கேதுவின் விளைவால ஏற்படும். ஆனா இங்க செவ்வாயின்னு எடுக்கும் பொழுது செவ்வாய் வந்து அடர் சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியவர், டார்க் ரெட்டை குறிக்கக்கூடியவர். கேது லைட் ரெட்டை குறிக்கக்கூடியவர். ஆக இங்கே இரண்டும் சேரும் பொழுது அடர் சிவப்பு நிறமே, அதாவது டார்க் ரெட் நிறமே மேலோங்கும். ஆகவே செவ்வாயின் தீய குணங்கள் முழுதாக சரி செய்யப்பட மாட்டாது. கேதுவோடு சேரும் பொழுது கிரகணம் என்ற அமைப்புல வருவதால் மட்டுமே செவ்வாய் இங்கே அடங்கி போவார், அவ்வளவே. இந்த மைனூட் டிஃபரன்ஸை நிறத்தை கொண்டு எளிதாக புரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ஆக ரெண்டுமே சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால இதைத்தான் என்ன சொல்லப்பட்டதுன்னா, கேது வந்து செவ்வாயை போலவும் ராகு வந்து சனியை போலவும் செயல்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. இதை குறிக்கிறதுக்காகத்தான் செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் சிவப்பு நிறத்தை அடையாளமாக சிவப்பு நிறம் அந்த கிரகங்கள் நிறமாக கொடுக்கப்பட்டது. ராகுவிற்கும் சனிக்கும் கருப்பு நிறம் அடையாளமாக கொடுக்கப்பட்டது. கருநீலத்தில் இருக்கக்கூடியவர் சனி, அடர் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடியவர் ராகு. அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியவர் செவ்வாய், லைட்டான ரெட்ல அதாவது சிவப்பு நிறம் மங்கலாக இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடியவர் கேது. அதனால செம்பாம்பு என்று அழைக்கப்பட்டது.
ஆக இதன் காரணமாகத்தான் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கேது யாரை போல செயல்படுவார்? ரெண்டு பேருக்குமே செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் சிவப்பு நிறம். அதனால கேது சிவப்பு நிறத்தை போல செவ்வாயை போலவே செயல்படுவார். ராகுவுக்கும் சனிக்கும் கருநீலமும் கருப்பும் நிறமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக சனி ராகு இருவரும் ஒரே போலவே செயல்படுவார்கள். அதுக்கடுத்து சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது அதற்கான சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் அதற்கான விதிகளையும் விதிவிலக்குகளையும் மிக விரிவாக இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதிவில் பார்த்தோம். இருவருமே, அதாவது சூரியன் செவ்வாய் இருவருமே சுப ஆதிபத்தியம் பெற்று சேரும் பொழுது பயம் கொள்ள தேவையில்லை. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அதிநட்பு கிரகங்கள் ஆவார்கள். இருவரின் குணாதிசயமும் ஏறக்குறைய ஒரே மாதிரியே வெளிப்படும். ரெண்டு பேருமே வந்து தலைமை தாங்கக்கூடிய அமைப்புகளை கொண்டு பண்ணுவாங்க. தைரியத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பு, நேர்மையோடு செயல்படக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருமே தருவார்கள். இருவரின் நிறமுமே, அதாவது சூரியனின் நிறமும் செவ்வாயின் நிறமுமே சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியது. சூரியன் வந்து வெளிர் சிவப்பு நிறம், ஆரஞ்சு கலர்ல இருக்கக்கூடியவர். செவ்வாய் வந்து அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடியவர். ஆக நட்பு அடிப்படையில ஒருங்கே செயல்படக்கூடிய கிரகங்கள் செவ்வாயும் சூரியனும். ஆக இவர்கள் இருவரும் சேரும் பொழுது அதிகமாக செவ்வாயினுடைய குணங்கள் மாறுபாடு ஏற்படாது. அதற்கடுத்தாப்புல சந்திரன், சந்திரனுடன் சேரும் பொழுது செவ்வாய் குளுமை அடைவார். ஏன் சொல்லப்பட்டது, ஏன் அந்த வார்த்தை சொல்லப்பட்டது குளுமை அடைவார்னு? செவ்வாயின் நிறம் சிவப்பு, சந்திரனின் நிறம் வெள்ளை. இரண்டுமே சேரும் பொழுது செவ்வாயின் நிறம் அடர்த்தி குறையும். செவ்வாய் அடர்த்தி, அதாவது டென்சிட்டி ஃப்ரீக்குவன்சி குறைவது நல்லது. செவ்வாயின் தீய குணங்கள் வெளியேறும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இது எல்லா கலருடைய அமைப்பும் உங்களுக்கு திரையில தெரிஞ்சுக்கிட்டே வருது. செவ்வாயுடைய சிவப்பு நிறமும் சந்திரனின் வெள்ளை நிறமும் சேரும் பொழுது அங்கே பிங்க் நிறம் உண்டாகும். எவ்வளவுக்கு எவ்வளவு சந்திரன் வந்து ஒளி நிலையோடு பெறுகிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு செவ்வாயின் சிவந்த நிறம் வெளிரி போகக்கூடிய அமைப்புகளை தருவார். இதனாலதான் சொல்லப்பட்டது சந்திரனின் ஒளி நிலையை பொறுத்து செவ்வாயின் தீய பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டது. தீய குணங்கள் வடிகட்டப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதைத்தான் ஒளிமிக்க சந்திரனின் சேர்க்கை செவ்வாயை கட்டுப்படுத்தும் என்று கூறப்பட்டது. ஆக சந்திரன் வந்து நல்ல ஒளிமிக்க நிலையில இருக்கும் பொழுது, நல்ல வெள்ளை நிறத்துல இருக்கும் பொழுது, அங்கே சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் சேரும் பொழுது சிவப்பு நிறம் ரொம்ப மட்டுப்பட்டு பிங்க் கலர்ல செவ்வாயினுடைய குணங்கள் மாறிவிடும். ஆக அதிகமாக அவர்களுடைய தீய குணங்கள் வெளிப்படாது. செவ்வாய் தோஷத்திற்கான அதிகமான நிவர்த்தி சந்திரனும் செவ்வாயும் சேரும்பொழுது சந்திரனால் ஏற்படும். அதன் காரணம் என்ன? அதற்காக விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு பார்த்தோம். ஆக நம்ம என்ன ஞாபகத்துல வச்சுக்கணும், ஜாதகத்தை எடுக்கும் பொழுது செவ்வாய் தோஷ நிவர்த்தியா இல்லையாங்கிறத சந்திரனின் ஒளி நிலையை வைத்து செவ்வாயை கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். இதே தான் சுக்கிரனும் சேரும் பொழுதும் நடைபெறும். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தை குறிக்கக்கூடியவர். ஆனா சந்திரன் என்று வரும் பொழுது தாய்மை கிரகம், பொதுநல சிந்தனை, பெருந்தன்மை என்று வருவார். ஆனா சுக்கிரன் அப்படி கிடையாது. சுக்கிரனோடு சேரும் பொழுது அங்கே ஆண் கிரகம் பெண் கிரகம் என்று சேரக்கூடிய அமைப்புல வந்து விடுவார். ஆண்மகன் செவ்வாயை குறிக்கக்கூடியது ஆண்மகனாகிய செவ்வாயும் கன்னி பெண்ணை குறிக்கக்கூடிய சுக்கிரனும் சேரும் பொழுது அங்கே சுயநலம், தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பது, காரியவாதியாக செயல்படுவது, தாம்பத்தியத்தில் அதிகமாக நாட்டங்கள் ஏற்படுவது போன்ற குணங்களை ஏற்படக்கூடிய தன்மையை சுக்கிரன் செவ்வாய்க்கு அளித்து விடுவார். ஆக சந்திரனும் சுக்கிரனும் சந்திரனும் செவ்வாயும் சேரும் பொழுது அம்மா மகன் என்ற ரிலேஷன்ஷிப்ல அங்க வந்து விடுவார்கள். செவ்வாயும் சுக்கிரனும் சேரும் பொழுது கணவன் மனைவி என்ற நிலையில் அங்கு வந்து விடுவார்கள். ஆனா செவ்வாயுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல செவ்வாய் தோஷத்தை தருவாரா, செவ்வாய் கெடுதலை தருவாரா என்ற அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும் பொழுது சந்திரனுடன் செவ்வாய் சேருவதும் சுக்கிரனுடன் செவ்வாய் சேருவதும் நல்லது. இந்த மைன்யூட் டிஃபரன்ஸை சொல்லணுன்றதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கையும் நிறத்தோடு வச்சு கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே வர்றேன். ஆக ரெண்டுமே சந்திரனும் வெள்ளை நிறம் சுக்கிரனும் வெள்ளை நிறமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாயினுடைய குணங்கள் மாறுபாடு ஏற்படும் பொழுது எவ்வாறு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது இங்கே குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படும். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துறது சந்திர மங்கள யோகம் என்று அழைப்பார்கள். செவ்வாயும் சுக்கிரனும் சேரும் பொழுது பிருகு மங்கள யோகம் என்று அழைப்பார்கள். இந்த மூன்று கிரக சேர்க்கையும் யோகமாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் இங்க நிறத்துல, அதாவது செவ்வாயினுடைய தீய குணங்கள் வடிகட்டப்பட்டு தீய குணங்கள் மாற்றப்பட்டு சரி செய்யப்பட்டு செவ்வாய் நல்ல விதத்துல செயல்படக்கூடிய அமைப்பு இந்த மூன்று கிரகத்தோடு இணையும் பொழுது செவ்வாய் தருவார். அதுக்கு தான் அந்த ஒளி நிலையை வைத்து நம்மளோட கலரை வச்சு நிறத்தை வைத்து நம்மளால் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் இந்த மூன்று கிரக சேர்க்கை செவ்வாய் குரு, செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சுக்கிரன் இதெல்லாம் விசேஷமாக அழைக்கப்படுகிறது. செவ்வாய் சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியவர், குரு மஞ்சள் நிறத்தை குறிக்கக்கூடியவர். ஆக செவ்வாயும் குருவும் இணைவு பெறும் பொழுது இங்கே ஆரஞ்சு கலர் தோன்றும். ஆரஞ்சு கலர் என்பது யாரு? சூரியனை குறிக்கக்கூடிய கிரகம். ஆக செவ்வாயினுடைய தன்மை என்ன? பொதுவாக செவ்வாய் முன் யோசனை இல்லாமல் செயல்படுவார். எதிலும் அவசரப்படக்கூடிய நிலைமையை தருவார். முந்திரி கொட்டை மாதிரி செயல்படக்கூடிய அமைப்புகளை தருவார். காரணம் இல்லாமல் கோபப்பட வைப்பார். அன்போடு செய்ய வேண்டிய வேலையை கூட அதிகாரத்தோடு செயல்படுத்தக்கூடிய நிலைமையை தருவார். ஆனா இது எல்லாமே அடங்கி போய் இந்த செவ்வாய்க்கும் சூரியனும் இருக்கக்கூடிய மைன்யூட் டிஃபரன்ஸை நம்ம நோட் பண்ணிக்கணும். செவ்வாயும் சூரியனும் என்னதான் நமக்கு ஒரே குணாதிசயத்தை கொண்ட கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் வரும் பொழுது என்ன செய்வார்னா, இதே போல செவ்வாயினுடைய தீய குணங்கள் எல்லாம் இல்லாம அதிகாரம் இருந்தாலும் கூட, அது செவ்வாய் தரக்கூடிய அதிகாரம் இருந்தாலும் கூட அங்க அக்கறை மேலங்கக்கூடிய நிலைமை சூரியன் தருவார். அவசரம் இருந்தாலும் கூட அங்கே நல்ல திட்டமிடல் இருக்கக்கூடிய நிலையை சூரியன் போல செயல்படுவார். கோவப்பட்டாலும் கூட அங்கே அதற்கு ஒரு வேலிடான ரீசன் இருக்கக்கூடிய நிலைமையை தருவார். இதுவே ஆரஞ்சு நிறம் சூரியனை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆக நல்லா தெரிஞ்சுக்கணும், செவ்வாயும் குருவும் இணையும் பொழுது அங்கே சூரியன் வெளிப்படுவார். சூரியனின் குணங்கள் வெளிப்படும். சூரியனுடைய குணங்கள் என்ன? செவ்வாயுடைய குணத்தையே அப்படி மாறுபாடு ஏற்பட்டு கோவப்பட்டாலும் மேலதிகாரி காரணத்தோடு கோவப்படுவார். இன்னைக்கு கோவப்பட்டாலும் 10 மணிக்கு கோவப்பட்டாலும் 12 மணிக்கு அவரே கூப்பிட்டு நம்மளை சாந்தமாக அதுக்கு என்ன காரணம், ஏன் கோவப்பட்டேன்னு சொல்லுவார் அப்படின்னு ஒரு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய நிலைமையை சூரியன் தருவார். ஆனால் செவ்வாய் வந்து கோவப்படும் பொழுது அந்த ஆபீசரை கண்டாலே நமக்கு பிடிக்காத நிலைமையை உண்டு பண்ணுவார். இதுக்கு அதுக்கு இருக்கக்கூடிய மைன்யூட் டிஃபரன்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான் சொன்னேன், அதிகாரம் இருந்தாலும் அங்கே அக்கறை மேலோங்கும் அப்படின்னு. அவசரம் இருந்தாலும் அங்கே நல்ல திட்டமிடலோடு கூடிய கடனை உடனே இல்லாத வேலையை நடக்கணும் அப்படின்னு கடகட நடக்கணும் அப்படின்னு நிலைமையை தரக்கூடியது சூரியன். அதனாலதான் இங்கே ஆரஞ்சு நிறம் வெளிப்படுது. ஆக செவ்வாயினுடைய இந்த ஒரு சில மைனஸ் பாயிண்ட்களையும் சரி செஞ்சு குருவினுடைய சேர்க்கையினால சரி செய்யப்பட்டு அங்கே சூரியன் வெளிப்படுவார். செவ்வாய் குருவிடம் அடங்கி போகும் பொழுது அங்கே செவ்வாயின் தீய குணங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு சூரியனை போல நல்ல குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நிலைமையை செவ்வாய் உண்டு பண்ணுவார் குருவினால. அதுக்கடுத்தாப்புல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்ற எவ்வாறு பலனை தருவார்கள்? ஆக புதன் பார்த்தீங்கன்னா எதற்கும் தயக்கம் கொள்ளக்கூடியவர், அறிவால ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவர், சிறந்த ஆலோசகர், சிறந்த பிலாசபர். ஆனா அங்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீரமும் தைரியமும் இருக்கக்கூடியவர். இங்கே சிறந்த புத்திசாலித்தனத்தோடு கூடிய நிர்வாகி வெளிப்படுவார் செவ்வாயும் புதனும் சேரும் பொழுது. எப்படி உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு என்சிசி மாஸ்டர், காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் எப்படி என்சிசி மாஸ்டராகவும் இருக்கிறாரு, கிளாஸுக்குள்ள வந்தால் கிளாஸுக்குள்ள வரும்பொழுது பாடமும் நடத்துறாரு. அதே என்சிசி மாஸ்டராக இருக்கும் பொழுது ஒரு சிறந்த நிர்வாகியாக, ஒரு சிறந்த என்சிசி மாஸ்டராக இருக்கிறார். இது ஒரு சிறந்த உதாரணம் செவ்வாயும் புதனும் இணையும் பொழுது. ஆக இந்த மாதிரி என்சிசி மாஸ்டர், அதே போல் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிடி மாஸ்டர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செவ்வாயும் புதனும் இணைவு பெற்றவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் வந்து சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடியவர், புதன் வந்து பச்சை நிறத்தை குறிக்கக்கூடியவர். ஆக இந்த சிவப்பு நிறமும் பச்சை நிறமும் இணையும் பொழுது அங்கே மஞ்சள் பிறக்கும். மஞ்சள் யாரு? ப்ரொஃபஸரை குறிக்கக்கூடியவர் குரு. குரு ஸ்தானத்தில் வரக்கூடியவர். பொதுநல சிந்தனையோடு எந்த பொது காரியத்திற்கும் முன்னிற்பது, நியாயத்திற்காக குரல் கொடுப்பது போன்ற அமைப்புகளை தரக்கூடியவர் குரு. ஆக இங்கே செவ்வாயும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய செவ்வாயும் புத்திசாலித்தனத்தோடு அறிவாளியாக செயல்படக்கூடிய புதனும் சேரும் பொழுது அங்கே சிறந்த நிர்வாகி வெளிப்படுகிறார். ஆக இதே போலதான் திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில நீங்க அப்படியே அப்ளிகபிள் பண்ணிக்கிட்டே வரணும். திருமண வாழ்க்கையில இதே போல செவ்வாயும் புதனும் இணையும் பொழுது அங்க செவ்வாய் தரக்கூடிய தீய குணங்கள் சரி செய்யப்பட்டு நல்ல குணங்கள் வெளிப்படும். ஆக குடும்பத்தை பொறுப்போடு நடத்துவார் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தைரியமாக குடும்பத்தை பொறுப்போடு நடத்தி எந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் குடும்ப தலைவராக, குடும்ப தலைவியாக அந்த ஜாதகர் செயல்படுவார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை எதுக்காக இங்கே இவ்வளவு விளக்கமாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு சுபகிரகங்களோடு சேரும் பொழுது செவ்வாயின் குணங்கள் எப்படியெல்லாம் மாறுபட்டு நிற்கும், அப்ப எப்படியெல்லாம் தோஷ நிவர்த்தி ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக ஏதுவாக புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த கிரக சேர்க்கைகளை நிறத்தை கொண்டு நம்மால புரிந்துகிறதுக்காக இந்த பதிவுகள் போடப்பட்டது. இதோடு இந்த கிரகங்கள் இணையும் பொழுது அந்தந்த கிரகத்தின் பாவக ஆதிபத்தியங்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனா அந்த கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில பாவக ஆதிபத்தியத்தெல்லாம் வேலை பார்க்காது. ரெண்டு பேருமே சனி வந்து செவ்வாயை கடும் பகைவராக நினைக்கக்கூடியவர். ஆக ரெண்டு பேருமே இணையக்கூடிய அமைப்புல வரும் பொழுது அது எந்த பாவகத்துக்கு அதிபதியாக சனியும் செவ்வாயும் வந்தாலும் கூட அங்க தோஷங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை வந்துவிடும். ராகு கேதுக்களுக்கு பாவக ஆதிபத்தியம் கிடையாது. சரிங்களா? ஆக இங்க சனி செவ்வாய் வரும் பொழுது இந்த பாவக ஆதிபத்தியங்கள் எல்லாம் அப்ளிகபிள் ஆகாதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி நண்பர்களே, இது எளிமையாக ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஜோதிடத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் கற்றுக்கொள்ளவர்களுக்கு செவ்வாய் குரு, செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சூரியன் சேர்க்கை எவ்வாறு மாறுபட்டு பலனை தரும் அப்படிங்கிறது புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும், எளிமையாக இருக்கும் நம்புறேன். நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.